கேரளாவில் பறவை காய்ச்சல் பரவி வருவதால் தமிழகத்தில் வழிகாட்டு நெறிமுறைகளை பொது சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ளது. மாவட்ட சுகாதார அலுவலர்களுக்கு பொது சுகாதாரத்துறை அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் பறவை காய்ச்சலுக்குள்ளான கோழிகள் பிற பறவைகளிடம் இருந்து மனிதர்களுக்கு தொற்று பரவ வாய்ப்புள்ளது. அதன் கழிவுகளில் இருந்து மனிதர்களுக்கு எளிதில் பாதிப்பு பரவும். காய்ச்சல், தலைவலி, தசைப்பிடிப்பு, இருமல், மூச்சு திணறல் போன்றவை பறவை காய்ச்சலுக்கான அறிகுறிகளாகும். எனவே கால்நடை துறையுடன் இணைந்து பறவை காய்ச்சல் பாதிப்பை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். இவ்வகை தொற்றால் பாதிக்கப்படும் பறவைகள் குறித்தும் அதன் வாயிலாக மனிதர்களுக்கு காய்ச்சல் பரவினால் அது குறித்த தகவலையும் பொது சுகாதாரத்துறைக்கு தெரிவிக்க வேண்டும். தனிநபர் சுகாதாரம் பேணுதல், கை கழுவுதல் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்துதல் அவசியம். பாதிக்கப்பட்டவர்களிடம் இருந்து மற்றவர்களுக்கு பறவை காய்ச்சல் பரவ பரவாமல் தடுக்க முகக்கவசம் அணியவும் அறிவுறுத்த வேண்டும் என்றும் அந்த சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் அருகே ரேஷன் அரிசி கடத்திய சரக்கு வாகனத்தை சோதனையிட்டு இரண்டு பேரை கைது செய்து ஆயிரத்து நாற்பது கிலோ எடை கொண்ட இருபத்தி ஆறு மூட்டை அரிசியை குடிமைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகாவில் மகப்பேறு நிதி கிடைக்காததால் பெண்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். தமிழக அரசு சார்பில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதில் கர்ப்பிணிகளுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இந்த நிதி இரண்டு ஆண்டுகளாக கிடைக்கவில்லை என்று பெண்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குழந்தை பிறந்து இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. பரிசோதனை முதல் பிரசவம் வரை அரசு மருத்துவமனைகளில்தான் பார்த்தோம். அதேபோல் குழந்தைகளுக்கான தடுப்பூசியும் அரசு மருத்துவமனையில்தான் போடப்படுகிறது. நிறைய பேருக்கு நிதி உதவி கிடைக்கவில்லை. செவிலியர்களை கேட்டால் ஆவணங்களை பார்த்து சொல்கிறோம் என்று முறையான காரணங்களை கூறாமல் தட்டி கழிக்கின்றனர். இரண்டு ஊட்டச்சத்து பெட்டகங்களுக்கு ஒரு பெட்டகம் மட்டுமே வழங்கப்பட்டது. இது குறித்து புகார் எண் நூற்று நான்குக்கு போன் செய்தால் இன்னும் மூன்று மாதம் ஆகும், அதுவரை பொறுமையாக இருங்கள் என்று கூறுவதாகவும் பெண்கள் தெரிவித்துள்ளனர். உதகை, கொடைக்கானல் செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு மே ஏழாம் தேதி முதல் இ பாஸ் வழங்கும் நடைமுறையை அமல்படுத்த உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதற்கு பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் எத்தனை சுற்றுலா வாகனங்கள் நீலகிரிக்குள் வருகின்றன, எத்தனை பேர் வருகிறார்கள், தங்குகிறார்கள் என்பது தெரிய வரும். இதன் மூலம் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த முடியும் என்பதோடு தங்கும் விடுதிகளின் கூடுதல் கட்டணம், தண்ணீர் பிரச்சினை இவையெல்லாம் கட்டுக்குள் வரும் என்பதால் உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவுக்கு பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணையை ஜூன் இருபத்தி ஓராம் தேதிக்கு ஒத்திவைத்து மாவட்ட அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
முதுமலை புலிகள் காப்பகத்தில் வனவிலங்குகளுக்கு உணவு, நீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் இதுவரை எப்போதும் இல்லாத அளவுக்கு கடும் வறட்சியில் தற்போது சிக்கியுள்ளது. இதனால் யானைகள் உள்ளிட்ட வன விலங்குகளுக்கு போதுமான குடிநீர் மற்றும் உணவு கிடைப்பதில்லை. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் இதுவரை மூன்று லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது மாணவர்கள் சேர்ந்துள்ளதாக தமிழக பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் இந்து கோவில்களில் முழுமையாக அறங்காவலர்களை நியமிக்க தமிழக அரசுக்கு மேலும் ஆறு மாதம் அவகாசம் வழங்கி உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. தமிழகத்தில் இந்து அறநிலையத்துறையின் கீழ் உள்ள சுமார் முப்பத்தி எட்டாயிரம் கோவில்களில் முறையாக அறங்காவலர்களை நியமிக்க கோரியும் கோவில்களில் நடைபெறும் முறைகேடுகளை தடுக்க ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் குழு அமைக்க கோரியும் உச்சநீதிமன்றத்தில் ஹிந்து தர்ம பரிஷத் அமைப்பு சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. சென்னை ஆவடி அருகே நகைக்கடையில் புகுந்து துப்பாக்கி முனையில் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் நகைகளை கொள்ளையடித்த வழக்கில் உடந்தையாக இருந்த இரண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னையில் பாவேந்தர் பாரதிதாசனுக்கு மணிமண்டபம், அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க stalin இடம் கோரிக்கை மனு அளித்திருப்பதாக அவரது பேரன் இளமுருகன் தெரிவித்துள்ளார். சென்னை கடற்கரையிலிருந்து வேலூர் வரை இயக்கப்பட்டு வரும் புகர் மெமு ரயில் மே இரண்டாம் தேதி முதல் திருவண்ணாமலை வரை நீட்டிக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. பீகாரில் நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தை முடித்துக் கொண்டு தான் வந்திருந்த ஹெலிகாப்டரில் மத்திய அமைச்சர் அமித்ஷா புறப்பட தயாரானார். அமித்ஷா பயணித்த ஹெலிகாப்டர் தரையிலிருந்து எழும்பி வானில் பறக்க தொடங்கியது. அப்போது அங்கு பலத்த காற்று வீச கட்டுப்பாட்டை இழந்த ஹெலிகாப்டர் நிலை தடுமாறி பக்கவாட்டில் இழுத்துச் செல்லப்பட்டது. சில அடி தூரம் பறந்த ஹெலிகாப்டர் மீண்டும் தரையை நெருங்கியதால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து ஹெலிகாப்டரை சில வினாடிகளில் கட்டுக்குள் கொண்டு வந்த பைலட் திறம்பட செயல்பட்டு சீராக மேலே பறக்கும் வகையில் இயக்கினார். இதனால் அதிர்ஷ்டவசமாக அமித்ஷா விபத்திலிருந்து தப்பினார். வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் நியாயமான முறையில் மட்டுமே கடன் பெற்றவர்களிடம் இருந்து வட்டி வசூலிக்க வேண்டும் என்று இந்திய ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது. சில வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் ஆர் பி ஐ விதிகளை மீறி வட்டி வசூலித்து வருவதாகவும் அதிக கட்டணங்களை விதிப்பதாகவும் வந்த புகார்களை அடுத்து இந்த அறிவுறுத்தலை ஆர் பி ஐ வழங்கியுள்ளது. நான் உயிருடன் இருக்கும் வரை அரசமைப்பு சட்டத்தை மாற்றவோ மத அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குவதையோ அனுமதிக்க மாட்டேன் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். டெல்லி கலால் கொள்கை விவகாரம் சம்பந்தப்பட்ட சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் கைதான டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் விசாரணை நீதிமன்றத்தில் இன்னமும் ஜாமீன் மனு தாக்கல் செய்யாதது ஏன் என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது.